அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய ஸ்டைலில் டேஸ்ட்டான தக்காளி சட்னி எப்படி செஞ்சதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இன்றைக்கி நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது அதையும் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வரட்டும், ரொம்ப வதங்கி வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம நல்லா பழுத்த தக்காளியாக உள்ளே சேர்த்திடலாம். நான் இன்றைக்கி மூணு போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியுமே அப்படி தாங்க, ரொம்ப வதங்கி வரணும் அப்படிங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. நல்லா சூடாக நல்லா மொறு மொறுன்னு தோசை இல்லை ஆப்பம் இட்லிக்கு இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு கொடுத்து பாருங்கள். உங்கள் குட்டீஸ் ரெண்டு சாப்பிட்ற இடத்துல மூணு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் ஆஹா வேர்ல்டை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.